ஓசூரில் விவசாயிகள் ஆலோசனை கூட்டத்தில் முன்னாள் முதலமைச்சர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விவசாயிகளை சந்தித்தார். தமிழகம் முழுவதும் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் நெருங்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தின் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்டெடுப்போம் என்ற பெயரில் பிரச்சாரம் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் ஓசூரில் பிரச்சாரம் மேற்கொண்டு விவசாயிகளை சந்தித்தார். அப்போது விவசாயிகள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து மனுவாக வழங்கப்பட்டனர். அந்த மனுவில் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் கெலவரப்பள்ளி அணையில் உள்ள தண்ணீரை சுத்தம் செய்து தளி, தேன்கனிக்கோட்டை, கெலமங்கலம், ஓசூர், சூளகிரி, ராயகோட்டை மற்றும் வேப்பனஹள்ளியில் உள்ள விவசாயிகளுக்கு விவசாய பாசனத்திற்கு தண்ணீர் வழங்க வேண்டும். இந்த நீரானது கேஆர்பி அணை நிரம்பி அங்கிருந்து சாத்தனூர் டேமிற்கு சென்று வீணாகி கடலில் கலக்குகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயத்தில் அதிகப்படியான காய்கறிகள், பழங்கள், பூக்கள் விளைகின்றன. இங்கிருந்து அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதே போன்று வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்யப்படுகின்றனர். தண்ணீரின்றி பெரும்பாலான நிலங்கள் தரிசு நிலமாகவே உள்ளது. அதே போன்று ஓசூர் வனக்கோட்டத்தில் காப்பு காடுகள் சுற்றிலும் சுமார் 350 கிலோமீட்டர் தூரம் உள்ளது. இதனை சுற்றிலும் மின்வேலி அமைத்து வன விலங்குகள் விளை நிலங்களுக்கு வராமல் தடுக்க வேண்டும். ஏற்கனவே மின்வேலி அமைத்தது போகவே மீதி உள்ள பகுதிகளில் மின்வேலி அமைக்க வேண்டும். மாவட்டத்தில் உள்ள அனைத்து ஏரிகளிலும் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். நீர்நிலைகள், கால்வாய்கள் ஆக்கிரமிப்புகளையும் அகற்ற வேண்டும். கால்வாய்களை சுத்தம் செய்ய வேண்டும். ஆக்கிரமிப்புகளில் உள்ள பாதைகளை அப்புறப்படுத்த வேண்டும். விவசாயிகளுக்கு எந்த ஒரு நிபந்தனையின்றி விளை நிலங்களுக்கு வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்க வேண்டும். இனி வரும் காலங்களில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் எந்த ஒரு தொழில் பூங்காவும் அமைக்க கூடாது. ஓசூர் அருகே உள்ள பாரந்தூர் கிராமத்தில் அமைய உள்ள விமான நிலையம் கொண்டு வரக்கூடாது. இந்த திட்டத்தின் மூலம் சுமார் 25,000 ஏக்கர் விளைநிலங்கள் பாதிக்கப்படும். எனவே தமிழக அரசாங்கம் கைவிட வேண்டும். கால்நடை மருத்துவமனைகள் 8 கிலோமீட்டருக்கு ஒரு மருத்துவமனை அமைக்க வேண்டும். தற்போது உள்ள மருத்துவமனைகளில் சரியானபடிக்கு மருத்துவர்கள் இல்லை, பற்றாக்குறையாக உள்ளது. மருத்துவமனைகளுக்கு புதியதாக மருத்துவர்களை நியமனம் செய்ய வேண்டும். தேன்கனிக்கோட்டை வட்டம் தளி கிராமத்தில் 230 கேவி திறன் கொண்ட மின் துணை நிலையம் அமைக்க வேண்டும். டிசம்பர் 2024ஆம் ஆண்டு முதல் நாளானது இந்த நாள் வரையும் புதியதாக விவசாயிகளுக்கு இலவச விவசாய மின் இணைப்புகள் 3A1 மற்றும் தட்கல் முறையில் வழங்கப்பட்ட உள்ள வேளாண் மின் இணைப்புகள் கடந்த 2 ஆண்டுகளாக வழங்கப்படவில்லை.
வழங்கிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொழில் பூங்கா அமைக்கவும், 4 வழி 8 வழி புறச்சாலை அமைக்க அரசு கையகப்படுத்தியுள்ள விளைநிலங்களுக்கு சந்தை விலை மதிப்பை விட 2 மடங்கு தொகை வழங்க வேண்டும். தளியில் அரசு போக்குவரத்து பணிமனை அமைக்க வேண்டும். ஓசூர் வனக்கோட்டம் அஞ்செட்டி வனசரகரம் தொட்டல்லாவில் அணை கட்ட வேண்டும். அந்த தண்ணீரை தேன்கனிக்கோட்டை வட்டம் மற்றும் அஞ்செட்டி வட்டங்களுக்கு பாசனத்திற்கு பயன்படுத்திட வழிவகை செய்ய வேண்டும். இதனால் சுமார் 1 லட்சம் விவசாயிகளுக்கு பாசன வசதி ஏற்படும். கடந்த 11/2016 முதல் 2020 வரை தோட்டக்கலையில் ரோஜா, சம்பங்கி, டேரா ஆகிய மலர்களுக்கு ஒரு ஏக்கருக்கு 10,000 வழங்கப்பட்டது. ஆனால் 2021ஆம் ஆண்டு முதல் தற்போது வரை எந்த விதமான மானியமும் வழங்கப்படுவதில்லை. தேன்கனிக்கோட்டை, ஓசூர், சூளகிரி, தளி, பாகலூர், பேரிக்கை, அஞ்செட்டி, கெலமங்கலம், உத்தரப்பள்ளி, ராயக்கோட்டை பகுதிகளில் சாகுபடி செய்யும் சாமந்தி மலர்களுக்கு இரவு நேரங்களில் மின் விளக்குகள் அமைப்பதற்கு ஒரு ஏக்கருக்கு 1 லட்சம் வரை செலவாகிறது. இந்த முழு தொகையையும் அரசாங்கமே மானியமாக வழங்க வேண்டும். இது தொடர்பாக 5 ஆண்டு காலமாக போராடியும் எவ்வித பலனும் இல்லை. வேளாண்மை துறையில் ஆத்மா திட்டம் செயல்பட்டு வருகிறது. இந்த ஆத்மா திட்டத்தில் மத்திய மாநில அரசுகள் வழங்கும் மானியம் மற்றும் எந்த ஒரு திட்டங்களும் விவசாயிகளுக்கு தெரிவிக்காமல் உதவி இயக்குனர் P2 ஆகிய பல முறைகேடுகள் செய்து வருகிறார்கள். இந்த திட்டத்தின் பயன்கள் எதுவும் விவசாயிகளுக்கு சேர்வதில்லை. ஆதலால் இதனை பரிசீலனை செய்து மானியம் வழங்கிட வேண்டும். சுதந்திரம் கிடைத்து 76 ஆண்டுகளாகியும் பல கிராமங்களில் சாலை வசதியும் இல்லை. இந்த கிராமங்களுக்கு சாலை அமைக்க வேண்டும் எனவும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்றும் தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் மாநில தொண்டரணி அமைப்பாளர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் BK Ganesh Reddy செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்திருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
என் பேர் வந்து BK Ganesh Reddy, தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் மாநில தொண்டர் அணி ஒருங்கிணைப்பாளர். இன்னைக்கு வந்து மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர், அஇஅதிமுக பொதுச் செயலாளர் ஐயா அவர்களுக்கு வந்து நம்ம பகுதியில் நடக்கக்கூடிய பல விதமான கோரிக்கைகள் முன் வைத்திருக்கிறோம். இதுல வந்து முதல் முறையாக என்ன நாங்க சொல்லியிருக்கிறீங்கன்னா, கெலவரப்பள்ளி ஆணையில வரக்கூடிய தண்ணி எல்லாமே சுத்தம் செய்து ஓசூர் தாலுகா, தேன்கனிக்கோட்டை, தளி, கெலமங்கலம் அல்லது மற்றும் சூளகிரி, வேப்பனஹள்ளி பகுதியில வந்து எல்லா ஏரிகளுக்கும் நிரப்ப வேண்டும். இதுல ரெண்டாவது என்ன நாங்க சொல்றீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் 350 கிலோமீட்டர் வந்து வனசரகம் இருக்கு. இந்த வனசரகத்துல ஒரு 75-80 கிலோமீட்டர் போட்டு அடுத்து இருக்கக்கூடிய அனைத்து வனசரகத்தை இரும்பு ரோப்பு வேலி போட்டு அமைத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறீங்க. இந்த வனவிலங்குகளால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வந்து 2016 அரசாணை வைத்து இப்போ ஆளுங்கட்சி வந்து விவசாயிகள் வழங்கிட்டு இருக்குது. இதுல வந்து வெறும் 25,000 அப்படின்னு சொல்றாரு. ஆனா கொடுக்கறது 5ல இருந்து 10,000 தான் கொடுப்பார். அடுத்த 15,000 கொடுக்க மாட்டார். 1 ஏக்கரை நம்ம ராகி வைக்கணும் பயிர் அப்படின்னா 70,000 ரூபாய் செலவு வருது. இதுல நமக்கு அவங்க கொடுக்கக்கூடிய இழப்பீடு வந்து 10ல இருந்து 5,000 வரையும் கொடுப்பாரு. அப்ளிகேஷனுக்கே வந்து 300-400 ரூபாய் ஆகுது. இது இல்லாத வனவிலங்குகள் பட்டியலிருந்து காட்டு பன்னியை நீக்கம் செய்யணும். கேரளா போல தமிழ்நாட்டிலையும் வந்து கூட வனவிலங்குகள் பட்டியலிருந்து காட்டு பன்னி நீக்கணும், சுட்டுக் கொல்ல அனுமதி வழங்க வேண்டும், இல்ல பிடிக்காம விவசாயிகள் வழங்கணும். அடுத்தது வந்து ஏரிகளில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகள் அகற்றம் செய்யணும். பாதைகள், பட்டா நிலங்களில் இருக்கக்கூடிய பாதைகள் எல்லாம் வந்து ஆக்கிரமிப்புகள் வச்சிருக்காங்க. இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. மூணாவது 1935ல 47 வந்து கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அஞ்செட்டி தாலுக்குல தொட்டெல்லா ஆணை வந்து வெள்ளக்கார அடிக்கல் போட்டு இருக்கிறான். இதுவரையும் அந்த டேம் கைவிட்டு இருக்கிறாங்க. இது வந்து டேம் கட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அடுத்தது வந்து இந்த எஸ் புதுகாண்டப்பள்ளி பஞ்சாயத்து கூடக்கூடிய அந்த ஒரு பஞ்சாயத்து கிடையாது. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்து பஞ்சாயத்துகளில் வந்து விமான நிலையம் தமிழக அரசு கொண்டு வரது கைவிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அங்க விமான நிலையம் வந்துருச்சுன்னா சுத்து பகுதியில வந்து 25,000 ஏக்கர் வந்து பாதிப்பு வரும். இது விவசாயிகள் வாழ்வாதாரமே இந்த நிலம். 1 ஏக்கரா, அரை ஏக்கரா, 2 ஏக்கரா தான் வச்சிருக்கிறீங்க. இப்ப இதுவுமே எடுத்துட்டாங்கன்னா விவசாயம் எங்க போறது? ஒவ்வொரு அரசியல்வாதிகள் வந்து 500 ஏக்கரா, 1000 ஏக்கரா, 100 ஏக்கரா, 200 ஏக்கரா தான் வச்சிருக்கிறாரு. ஆனா அவங்க நிலமோட எதுவுமே இதுவரையும் பாதிப்புக்கே வரல. விவசாய நிலம் தான் பாதிப்பு. அடுத்தது தளிக்கு வந்து 230 கேவி மின் நிலைய துணை நிலையம் கொண்டு வரணும். தளியில வந்து ஒரு பேருந்து டிப்போ அமைக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. இது எல்லாமே உண்மையில சொல்லணும்னா இந்த அரசியல்வாதிங்க ஓட்டுக்காக வச்சிருக்கிற இந்த 100 நாள் வேலை திட்டத்தை முழுமையாக விவசாயிகள் வழங்கணும் அப்படின்னு சொல்லி நாங்க ஒரு கோரிக்கை வச்சிருக்கிறோங்க. இந்த தொழிற்பேட்டை இனிமேல் கிருஷ்ணகிரி மாவட்டம் எந்த தொழிற்பேட்டையை கொண்டு வரக்கூடாது, இது தமிழக அரசு கைவிட வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன். அது போல இதை தாண்டி ஏதாவது ஒரு தொழிற்பேட்டை மறுபடியும் கொண்டு வரணும்னா விவசாயிகள் கிட்ட மிகப்பெரிய அளவில் வந்து அந்த தொழிற்பேட்டை செய்யாத விடுங்க நாங்க ஆர்ப்பாட்டங்கள் பண்றதுக்கு தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் மற்றும் இந்த ஓசூர் பகுதியில் இருக்கிற அனைத்து தளி, ஓசூர் எல்லா பகுதியில் இருக்கிற விவசாயிகள் நாங்க ரெடியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோங்க. இது இல்லாத தொழிற்பேட்டைக்கு இப்ப சாலைகள் வந்து அவுட்டர் ரிங் ரோடுங்க எல்லாம் கொண்டு வருவார். இதுல வந்து ஒரு பக்கம் வந்து இப்ப தர்மபுரியில இருந்து ஓசூருக்கு பெங்களூர் போற பிரதான சாலையில வந்து ஒரு ஆழ் கிணறு இருந்துச்சுன்னா 9 லட்சம் ரூபாய் கொடுப்பாரு. ஒரு கிணறு, மண் கிணறுன்னா இல்ல கல்லு கட்டடம் இல்ல கிணறு இருந்தா வந்து 60 லட்சம் ரூபாய் கொடுப்பாரு. ஆனா இந்த பகுதியில இருக்கக்கூடிய விவசாயிகள் எதுவுமே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வெறும் 90,000, 60,000 கொடுத்துட்டு இருக்காரு. எங்க எம்டி லேண்ட் இருக்குதோ ஒரு தென்னை மரத்துக்கு வந்து 70,000 ரூபாய் கொடுக்கணும். ஒரு மாங்காய் மரத்துக்கு வந்து 25,000 கொடுக்கணும். ஒரு புளியா மரம் இருந்தா 25,000 கொடுக்கணும். முருங்கை மரம், சப்போட்டா வந்து 20,000 கொடுக்கணும்.
இந்த மாதிரி பல விதமான செடிகளுக்கு வந்து சரியான முறையில இப்ப இந்த ஹைவேக்காரங்க வந்து இழப்பீடு விவசாயம் கொடுக்க மாட்டார். இதுக்கு வந்து உடனடியாக அந்த அந்த கொடுக்கல அப்படின்னு சொன்னா விவசாயிகளை நாங்க ரோடு செய்யறதுக்கு நாங்க விட மாட்டோம். ஏன்னா விவசாயிக்கு வாழ்வாதாரம் 1 ஏக்கர் அரை ஏக்கர் ஒண்ணுமே இல்லை. இப்போ ரீசெண்டா எனக்கு தெரிஞ்ச நண்பர் வந்து இங்க பேரண்ட் கிட்ட 2 ஏக்கர் வாங்கியிருக்கிறார். அவருக்கு 2.5 கோடி கொடுத்துட்டார். ஆனா அவ போய் நீ வேற இடத்துல நிலம் வாங்கிட்டா அவருக்கு வந்து வெறும் 15 லட்சம் ரூபாய் வந்திருக்கு. ஒரு விவசாயி வாங்கி 10 ஆண்டுகள் ஆச்சு. அப்ப அவரு படிக்கிறது எப்படி? இந்த மாதிரி இருக்கும்போது விவசாய நிலங்களை கையகப்படுத்துறதுக்கு முன்னாடி வந்து நீங்க கொடுக்குறீங்களா கொடுக்க மாட்டீங்களா என்பது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த தொழிற்பேட்டைக்காரங்க வந்து கை வைக்கணும் இந்த நிலத்துக்கு. இப்ப இருக்கக்கூடிய இந்த சாலைகள் வரக்கூடிய எல்லா கையகப்படுத்தி இருக்கக்கூடிய நிலங்களுக்கு ஒரு மடங்குக்கு 4 மடங்கு விவசாயிகள் பணம் வழங்கணும். அப்படி வழங்கவிட்டால் மிகப்பெரிய அளவில் வந்து நம்ம ஓசூர் சப் கலெக்டர் ஆபீஸ் இல்ல மாவட்ட ஆட்சியர் நிர்வாகம் இல்ல சாலை மறியல் செய்யறதுக்கு இந்த பகுதியில இருக்கக்கூடிய தேன்கனி கோட்டை ஓசூர் தாலுக்கில் இருக்கிற அனைத்து விவசாயிகளுமே வந்து நான் ரெடியா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருக்கு நாம தமிழக விவசாய பாதுகாப்பு சங்கம் ஆதரவு கொடுப்போம் என்பது நாங்க தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள் வந்து உங்களுடைய கோரிக்கையை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க?
நம்ம கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு பலவிதமான காய்கறிகளுக்கு 2016ல வந்து இந்த பாலி ஹவுஸ் கொண்டு வந்திருக்க திட்டங்கள்ல வந்து பலவிதமான மானியங்கள் நாங்க கொடுத்திருக்கிறோம். இங்கு இருக்கக்கூடிய பூமலர்கள் எல்லாமே பெங்களூர்ல போய் எடுத்து விற்கிறார். இதுக்கு வந்து நாங்க பூமலர் கோடன் வந்து ஸ்டாப் பண்ணி அதுக்கு வந்து நாங்க அந்த கோல்ட் ரூம் வந்து மறுபடி திறக்கப்படுது நம்ம ஆட்சி வந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இது பட்ட வனவிலங்குகள் பாதிக்கப்பட்ட அனைவருக்குமே நாங்க இழப்பீடு சரியா கொடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார்.
காட்டுப்பன்னிகளை சுட்டுக் கொல்லணும் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்டீங்களா? அதுக்கு என்ன சொன்னாங்க?
காட்டு பன்னி சுட்டு கொல்லணும் அப்படின்னு நாங்க அவங்க கிட்ட முன்னாடி பேசல, மனு கொடுத்திருக்கிறீங்க. இது பல தொலைக்காட்சி நண்பர்கள் பல பேப்பர்ல எல்லாமே வந்திருக்கு. நம்ம தமிழக அரசு அடுத்த தேர்தல்ல நம்ம ஆனா ஒரு மன்னிக்கிற ஒரு பேச்சுக்கு இந்த மாதிரி சொல்றாருன்னு, காட்டு பன்னி வந்து ஒரு வருஷத்துக்கு 2 முறை 10 குட்டி 12 குட்டி போடுது. நம்ம மாணவர்கள் ஒரே ஒரு புள்ளை தான் பெற்றுறாரு. அப்போ நம்ம மாணவர்களோட 10 மடங்கு காட்டு பன்னி அதிகமா இருக்குது. இந்த காட்டு பன்னிகள் அடுத்த முறை தேர்தல் ஏதாவது கணக்கு எடுத்து ஓட்டு போட்டு அதுக்கு அமைச்சர் பதவி கொடுக்குறாரா? நம்ம விவசாயிகள் தான் ஓட்டு போடணும், விவசாயிகள் தான் அமைச்சரை உட்காரணும். இதுக்கு வந்து காட்டு பன்னியே கேரளா போல சுட்டுக்கொள்ள அனுமதி இல்ல பிடிக்க நம்ம தமிழக அரசு விவசாயிகளுக்கு வழங்கணும். இது இல்லாத 3A1 மின் இணைப்பு வந்து உடனடியாக வந்து விவசாயிகளை இலவசமா மாற்றம் செய்யணும். அது நாங்க கருத்து வச்சிருக்கிறோங்க. அது என்ன கருத்து ஏற்றுக்கொண்டு என்ன செய்யறாரு என்பது தெரியல. இப்போதைக்கு மின்சார வாரியத்துல தட்கல் திட்டம் இதுவரையும் 2 ஆண்டுகளை கொடுக்கவில்லை. அந்த கோரிக்கை நாங்க முன்னாடி வச்சிருக்கிறோங்க. இந்த 3A1 தமிழக அரசே டேம் கட்டி எல்லா விவசாய நிலங்களுக்கு இந்த தண்ணி எடுத்துட்டு போய் கொடு, அங்கே வளரும் காய்கறிகள் ஒரே விலை தான். நம்ம ஆழ்கிணறு போட்டு 6 ரூபாய் மின்சார வாரியத்துக்கு ஒரு யூனிட் கட்டினா அதே விலை தான். இதுக்கு வந்து இலவசமா மாத்தணும்னு ஒரு கோரிக்கை நாங்க வச்சிருக்கிறோங்க.